வணக்கம் மக்களே, எங்கள் மாடியில் நாங்கள் பீர்க்கங்காய் விதை போட்டு வளர்ந்து அதுலேருந்து அறுவடை பண்ணி எடுத்த பீர்க்கங்காயை இன்றைக்கி ஒரு பொரியல் பண்ண போகிறோம். பொரியல் பண்ணி வீடியோ போடும். தோலை எல்லாம் இப்படி நல்லா நல்லா கட்டியாக இருக்குது. இதெல்லாம் இப்படி செதுக்கி எடுக்கணும் பார்த்துடுங்க. செதுக்கி எடுத்து கீறி குட்டி குட்டியாக அரிஞ்சு பொரியல் பண்ணணும். தோல் செதுக்கி எடுத்துட்டு பாருங்க. இனி இந்த விதைகளை எல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக அரியணும். விதைகளெல்லாம் நீக்கிக்கிட்டு இப்படி பொடி பொடியாக நறுக்க போகிறோம். பாருங்க, ஒரு பீர்க்கங்காயம் அரிஞ்ச பிறகு இவ்வளோ இருக்குது. இதுக்கு கூட இனி ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி அரிய போகிறோம். சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போடுறோம். கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கோம். இதை கிண்டி வேக விடணும். ஒரு குட்டி தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்க்குறோம். உள்ளியும் தக்காளியும் வதங்கியாச்சு. பீர்க்கங்காயை அரிஞ்சு வச்சுருக்கதை இதில் சேர்த்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் கிண்டி வேக விடணும். பாருங்க, இப்படி கிண்டி வேக விட்டு வெந்துட்டுருக்கு. அதுக்கு தேவையான பொருள் கொஞ்சோண்டு தேங்காய் வெட்டி வச்சுருக்கோம், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம். இது இவ்வளவும் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதில் போட்டு கிண்டி எடுக்கணும். பாருங்க, இப்படி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு பொடி உப்பு சேர்த்து இதை கிண்டி விடணும். பாருங்க, இப்படி கிண்டி விட்டு பீர்க்கங்காய் வெந்தாச்சு. இனி இதில் அரைச்சி வச்சுருக்க அரைப்பை சேர்த்து கிண்டி விடணும். அரைச்சி வச்சுருக்கேன் அரைப்பை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிண்டி விடணும். இதெல்லாம் கிண்டி விடும்போது நல்ல வாசமாக இருக்கும். இது கூட இனி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை சேர்த்து கிண்டி விட்டாச்சு. எங்கள் மாடியிலேருந்து அறுவடை பண்ணி கொண்டு வந்து பண்ணின பீர்க்கங்காய் பொரியல் எப்படி பாருங்க, அழகாக இருக்குது பார்த்துருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆகியாச்சு. நான் பண்ணியிருக்க மெத்தேடில் நீங்கள் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆர்கானிக் முறையில் விளைஞ்ச பீர்க்கங்காய் பொரியல் இது. சாப்பிடுறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நிமிஷத்தில் பண்ணிடலாம், பார்த்துடுங்க.